முத்துக்குளித்துறை பரதர் நலச்சங்க அலுவலகத்தை ஆக்கிரமித்து சட்டவிரோதமாக செயல்படுபவர்கள் மீது காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுக்க முத்துக்குளித்துறை பரத நல சங்கம் கோரிக்கை. முத்துக்குளித்துறை பரதர் நல சங்க அலுவலகத்தை ஆக்கிரமிப்பாளர்களிடமிருந்து மீட்க வலியுறுத்தி முத்துக்குளித்துறை பரதர் நலச்சங்க நிர்வாகிகள் தூத்துக்குடியில் செய்தியாளர்களை சந்தித்தனர்.
இது சம்பந்தமாக பல தடவை நாங்கள் காவல்துறை எல்லாரிடமும் மனு அளித்துள்ளோம். அதன் அடிப்படையில் காவல்துறையினர் வந்து கோட்டாட்சியரிடம் அதை வந்து முழுமையான விசாரணை பண்ணி யாருக்கென்று முடிவான பிறகு நாங்கள் அதை உங்களுக்கு பெற்றுத் தருகிறோம் என்று உறுதியளித்தார்கள். அதன் அடிப்படையில் கோட்டாட்சியர் மற்றும் எங்களுடைய மறை மாவட்டம் எல்லாமே முத்துக்குளி பரவலுக்கு சம்பந்தப்பட்ட இடம்தான், அவர்களை தான் நாங்கள் வாடகைக்கு கொடுத்திருக்கிறோம் அப்படின்று சட்டபூர்வமாக எல்லாமே வந்து அவங்க ரெக்கார்டு மூலியமா கொடுத்தும் இன்று வரைக்கும் காவல்துறை அது மேல காவல்துறையும் வந்து அவங்களுக்கு வந்து வெளியே இடைஞ்சல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி காவல்துறையும் அவங்களுக்கு வந்து தபால் அனுப்பியும் இன்று வரைக்கும் ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. அது என்னன்னு எங்களுக்கு ஒன்றும் புரியப்பட மாட்டேங்குது. எங்களையும் இந்தா இந்தான்னு சொல்லி இந்தா சொல்லி காலங்கள் தாண்டிக்கிட்டே இருக்காங்க. இது வந்து என்ன காரணம்னு எங்களுக்கு அடிப்படையில் இது யாருடைய இதுல வந்து அதை நிப்பாட்டி வச்சிருக்காங்க எங்களுக்கு தெரியல. அதனால எங்களுக்கு உடனடியாக அவங்க மேல வழக்கு பதிவு பண்ணி எங்களுக்கு வந்து அந்த எங்களை வந்து சங்கத்துல பணி செய்ய விட எங்களுக்கு வந்து உடனே நடவடிக்கை எடுக்கணும். வந்து இப்ப எங்களை செயல்பட விடாம வந்து நிப்பாட்டி வச்சு இது பண்ணிட்டு இருக்காங்க, இடைஞ்சல் பண்ணிட்டு இருக்காங்க. அதை வந்து நாங்க வந்து எங்களுக்கு வந்து கோட்டாட்சியர் ஆர்டர் மற்றும் மறை மாவட்ட ஆர்டர் எல்லாமே எங்களுக்கு வந்து முத்துக்குளி பரவ தான் நாங்க கொடுத்துருக்கோம்னு சொல்லி ஆர்டர் மூலியமா எல்லாம் கொடுத்துட்டாங்க. காவல்துறைக்கும் கொடுத்துட்டாங்க. காவல்துறையுமே அவங்களுக்கு கொடுத்து நீ அவங்களை இடையூறு பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்து இன்று வரைக்கும் அவங்க மேல நடவடிக்கை இன்னும் எடுக்கல. நாங்களும் பல தடவை கேட்டாச்சு காவல்துறையிட்ட, இன்னைக்கு வரைக்கும் அவங்க வந்து எந்த ஒரு பதிலுமே இன்னும் சரியா எங்களுக்கு வந்து இந்தா இந்தான்னு சொல்லி சொல்றாங்களே தவிர எந்த நடவடிக்கையும் எங்களை எடுக்க மாட்டேங்காங்க. அது என்ன காரணம் எங்களுக்கு ஒன்றும் புரியப்பட மாட்டேங்குது. இது யாருடைய தூண்டுதல்ல இதை நிப்பாட்டி வச்சிருக்காங்கிறது எங்களுக்கு இன்னும் அது சரியா தெரிய மாட்டேங்குது. எங்களுடைய சங்கம் முத்துக்குளி பரவல சங்கம். இது வந்து அந்த பில்டிங் வந்து நம்ம மறை மாவட்டத்துக்கு எங்களுடைய சின்ன கோயில்ல இருக்க மறை மாவட்டத்துக்கு சம்பந்தப்பட்ட இடம் இது. அவங்க தான் எங்களுக்கு காலங்காலமா எங்களுக்கு தந்திருக்காங்க. நாங்க இப்ப இந்த முத்துக்குளி பரவல் சங்கம் ஏற்கனவே பரவல் சங்கம்னு இருக்கு. ஏற்கனவே முத்துக்குளி பரவல் சங்கம்னு 2017ல இருந்து நாங்க வந்து ரிஜிஸ்டர் பண்ணி ரெனியூல இருந்து கரண்டா போய்கிட்டே இருக்கு. வாடகை இன்னைக்கு வரைக்கும் போன மாசம் வரைக்கும் வாடகை கொடுத்துருக்கோம். அவங்களுக்கு ஒப்பந்தமே எங்க கையில் நாங்க தான் போட்டிருக்கோம். முத்துக்குளி பரவல் சங்கத்துல நாங்க தான் போட்டிருக்கோம். இவ்வளவு இருந்து ஒரு பேப்பர் கூட அவங்ககிட்ட இல்லாம அவங்கள உள்ள வச்சு இவங்க பாத்துக்கிறாங்க. என்ன காரணம் எங்களுக்கும் தெரியல. எல்லாமே கொடுத்து காவல்துறையும் லெட்டர் கொடுத்துட்டாங்க, நீங்க வெளியேறுங்க, நீங்க அதை இடையூறு பண்ணக்கூடாதுன்னு கொடுத்து இன்னைக்கு வரைக்கும் அவங்க வெளியே போகல. இப்போ வரைக்கும் அவங்க வந்து உள்ள வர்றது, அதை திறக்கிறது, அதை சேட்டை பண்றது இன்னைக்கு வரைக்கும் இருக்காங்க. அவங்கள வழக்கு பதிவு செய்ய இன்னைக்கு வரைக்கும் அதுவும் செய்ய மாட்டேங்காங்க. எங்களுடைய
சங்கம்
என்னன்னு கேட்டீங்கன்னா, அப்பவே கொடுத்ததுல இருந்து விசாரணை பதிவுத்துறை கூப்பிட விட்டு உடனே பில்டிங் விட்டு வெளியே போங்கன்னு சொல்லி அவங்களும் ஆணை பிறப்பிச்சிருக்காங்க. அது வந்து இன்னைக்கு வரைக்கும் ஆளுக்கு கொஞ்சம் அடியாட்கள் கொஞ்சம் மெஜாரிட்டியா வச்சுக்கிட்டு இன்னைக்கு வரைக்கும் அவங்க இந்த வேலையை பண்ணிக்கிட்டு இருக்காங்க தவிர எங்களை செயல்பட விடாம இவருக்கு இடைப்பட்ட நேரத்துல வந்து 4ஆம் மாசம் 10ஆம் மாசம் வந்து பூட்டை கூட நாங்க போட்டு எங்களுடைய பூட்டை கூட உடச்சி இது பண்ணாங்க. காவல் நிலையத்துல கொடுத்து சிஎஸ்ஆர் போல கூட நாங்க போட்டு வச்சிருக்கோம். அதுலயும் எந்த நடவடிக்கை எடுக்கல. சரி, அந்த இருக்கிறதுல தான் என்ன செஞ்சாங்க, பீஸ் கமிட்டி அனுப்புவோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் அனுப்பும் போது அவங்க பக்காவா கோட்டாட்சியர் வந்து அவங்க வந்து எல்லாம் முறைப்படி என்ன செய்யணுமோ ஆவணங்களை கலெக்ட் பண்ணி அவங்களோட ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதையும் மறைமுகமாக கொடுத்துட்டு அந்த ஜட்ஜ்மெண்ட் காவல்துறை கொடுத்த பிறகும் இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறது தான் எங்களுக்கு அந்த மர்மம் முடிச்சு என்னன்னு எங்களுக்கு அவுக்க முடியல, என்னன்னு தெரியவும் இல்லை.
பீஸ் கமிட்டியில செயல்படப்பட மாட்டேங்குது.
அந்த கோட்டாட்சியர் ஆர்டர் கொஞ்சம் இது பண்ண முடியாது.
அரசு அதிகாரிகளுக்கு அப்ப என்னதான் ஒரு இது இருக்குன்னு எங்களுக்கும் தெரியல. பவர் என்ன பவர் இருக்கு, கோட்டாட்சியருக்கு என்ன பவர் இருக்கு, காவல்துறைக்கு என்ன பவர் இருக்குங்கிறது எங்களுக்கு தெரியல.
இது சம்பந்தமா கோட்டாட்சியர் திரும்ப முறையிட்டு இருக்கீங்களா?
இல்ல, அவங்க வந்து
இல்ல, கோட்டாட்சியர் தான் ஏற்கனவே டைரக்ஷன் இங்கே கொடுத்துட்டாங்க, காவல்துறைக்கு கொடுத்துட்டாங்க.
காவல்துறை
காவல்துறை நீங்க நடவடிக்கை எடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. காவல்துறையை ஆணையை பிறப்பிச்சு அவங்களும் ஒரு தனியா லெட்டர் அனுப்பிட்டாங்க.
படுத்தல இல்ல சம்பந்தமா நீதிமன்றத்துல ஏதாவது வழக்கு தொடர்ந்துருக்கீங்களா?
இல்ல,
அதை நீதிமன்றத்துல தனியா வழக்கு.
அது வந்து இல்ல, இப்ப இருக்கிற நிர்வாகிகள் யாருமே இந்த சங்கத்தை அவங்க இதை கிடையாது. அதுல வந்து ரெனால்டு விளவராக இருக்காரு, அவர் வந்து பவர் கேஸ்ல உள்ள போயிட்டாரு. அவர் ரெண்டாவது அண்டிசாமி அவர் கோர்ட்ல ஆஜராகல, அவர் வந்து முறைப்படி இணைஞ்சா வெளியே போயிடுறாரு.
அவர்
இங்க பாரு. அது வந்து எங்க சங்கம் வந்து எங்களுடைய செயல்பாடு வந்து தடுக்காங்கிறது தான் கேஸ். சங்கம் வந்து அவங்க வச்சிருக்காங்கிறது தான் கேஸ் கிடையாது. அது வழக்கு, அது போட்ட வழக்கு நாங்க தான் போட்டிருக்கோம். இதுக்காக வந்து கோட்டாட்சியர் இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் கோட்டாட்சியர் ஆர்டர் கூட இவங்க உதாசீனப்படுத்துறது அது என்னங்கிறது எங்களுக்கு ஒன்றும் அறப்பட முடியும் இல்ல.
அதுக்கு தான் கேட்க, அந்த கோட்டாட்சியர் இது பண்ணி வச்சிருக்கீங்க, இது நீதிமன்றத்துக்கு
இல்ல, அது இன்னைக்கு போகல. இன்னைக்கு காவல்துறை நம்பி இருந்துட்டோம், காவல்துறை நம்பி இருந்துட்டோம். இன்னைக்கு உங்களை நாங்க பத்திரிகையாளர் உங்களையும் சந்திச்சிருக்கோம். இதுக்கு மேலே அவங்க நடவடிக்கை எடுக்காங்களான்னு பாக்குறதுக்காக தான் உங்களை இன்னைக்கு சந்திக்க இது வந்து மேல வரைக்கும் கொண்டு போங்க வந்துருக்கோம்.